அஞ்சு மணிக்கு சந்தை தொடங்கிறது. பேருந்து நிலைய வாசல்ல இருந்து சந்தை ஸ்டார்ட் ஆயிரும். எட்டயபுரம் ஆட்டுச்சந்தை சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சந்தை வந்து தொடங்கிரும். சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறும்.
நம்ம குட்டி வந்து எடுக்கணும், அங்கே பெரிய பெரிய கடை நிற்கி.
ஆ எடுத்துருவோம் வாங்க. அண்ணா இது என்ன விலைக்கு முடிஞ்சுது சொல்லுங்க அண்ணா?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு.
ம் கோயிலுக்கு, கருப்பசாமி கோயில், குலதெய்வ கோயிலுக்கு, சிவகாசி.
கோயிலுக்கு வாங்கியிருக்கீங்களா? ஏ எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சிவகாசி.
ம் ஆ
இருபத்தி ஐயாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க. இந்த இதை எப்படி செலக்ட் பண்ணீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்படி?
நாங்கள் அஞ்சாறு மணிக்கெல்லாம் வந்தாச்சு.
சரி, அப்போ ஏகப்பட்ட கிடாக்களை பார்த்துருப்பீங்க உங்களுக்கு.
ஆமாம், ஏகப்பட்ட கடாய் பார்த்தாச்சு. ஆமாம், இதான் அமைஞ்சது.
ஆ இதான் இதான் அமைஞ்சதுண்ணே. எடை கணக்கு பார்த்தீங்களா இல்லை குட்டி நல்லா இருக்குன்னு?
இடக்கணக்கு பார்த்து நல்லா குட்டி நல்லா இருக்கு அப்படின்னு பிடிச்சிருச்சு, வாங்கியாச்சு.
சரி ரைட்.
கூடத்தான், ஆ ரேட்டு கூடத்தான், அதனால வாங்கியாச்சு.
ஆ ஆ சரி
ரேட்டு கூடத்தான் வாங்கியாச்சு.
சரி.
நீங்கள் தமிழன் டிவியா?
ஆமாம் ஆமாண்ணா.
யூடியூப்ல போடுறதா?
ஆ யூடியூப்ல நேர்களே பஸ் ஸ்டாண்ட் வாசல்ல இருந்து அப்படியே உள்ளே போகலாம். சந்தையில் எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு. வா தம்பி வா. ம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வாசல்ல இருந்து ஆ முடிச்சுட்டு வரேன், லைவ் முடிச்சுட்டு வரேன்.
இன்ஸ்டாகிராம்ல போட்டீங்களா அதுவா?
இருபத்தஞ்சு ரூபா கிடா வாங்கியிருக்கேன், எடுத்தே தீரணும்னு தம்பி கூட்டு போறாப்புல, விட மாட்டுக்கானே. எங்க கிடக்கு?
போன வாரம் அப்படிதான் பேட்டி நல்லா கொடுத்தாங்க.
ம் இது என்ன விலைக்கு முடிஞ்சது? இந்த கடை என்ன விலைக்கு முடிஞ்சது?
சும்மா போடு பெரும்.
இருபத்தி அஞ்சா? சரி, இது முப்பத்தி எட்டா? செல்லுலேயே அடக்க மாட்டுக்க. முப்பத்தி எட்டு. அது குட்டி இருபத்தி எட்டா? முப்பத்தெட்டு. அது
இது இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு.
இருபத்தி
இது கோயில் கூட என்னைக்கு?
ஆறு வைகாசி ரெண்டாம் செவ்வா.
வைகாசி ரெண்டாம் செவ்வாய்.
இன்னும் ஒரு வாரம் கிடக்கும்.
இன்னும் ஒரு வாரம்.
ஆ சரி, நீங்க எல்லாம் பிடிச்சி முடிச்சாச்சா எப்படி?
வைகாசி ரெண்டாம் செவ்வா
இது இதோட லாஸ்ட்,
பிடிச்சி முடிச்சாச்சு. இதான் லாஸ்ட்,
சரி,
இதோட லாஸ்ட்.
இதான் லாஸ்ட்.
எல்லா கடை எல்லாம் முடிச்சாச்சு.
எருமை கடை, வெள்ளாட்ட கடை, எருமை கடை எல்லாம் பிடிச்சாச்சு, நிப்பாட்டாச்சு.
ஆ பிடிச்சாச்சு.
இதோட தான் லாஸ்ட் நம்மளுக்கு.
இதோட லாஸ்ட்.
இந்த சனிக்கிழமையோட தான்.
திருநெல்வேலி பேட்டையில் வந்து அவங்களுக்கு கோயில் இருக்கு. ஆமாம், நரிக்குறவர்கள் கோயில் இருக்கு. ஆ ஆ
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கடை கொடுக்குறோம்.
ஆ
அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வருஷம் கடை கொடுக்குறோம். ஏழு பானை வச்சு மேப்பானை பொங்கணும்.
கொடுக்குறீங்க.
பானை
ஓஹோ, ஏழு பானை அடுப்பில் வச்சு மேலே உள்ள பானையில் பொங்கும்.
மேல பானை பொங்கலும் பொங்கும்.
ஆ அடுத்த அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தானே?
அஞ்சு வருஷம் கழிச்சு. ஆமா,
சரி வந்துடுவோம்.
கிட்டத்தட்ட ஒரு மாசமா வந்து இந்த கிடாக்களை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ கிடாக்கள் தான் வரும்னு தெரில அவங்க கோயிலுக்கு. ஹாய் ம் முருகன் முருகன் இல்லை, குட் மார்னிங். வைதே வைதேகி ஹாய். இது வா தம்பி வா. விஜய் எம்டி ஹாய், வணக்கம். வா தம்பி வா. எந்த ஊர் சந்தை? இது தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம். எட்டயபுரம் மாட்டு சந்தைங்க இது. சனிக்கு வெள்ளிக்கிழமை சந்தை தொடங்கிரும். வெள்ளிக்கிழமை மத்தியானம் பன்னிரெண்டு மணிக்கு சந்தை தொடங்கிரும். தொடங்கி சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்கும். என்ன விலைக்கு முடிஞ்சது? எல்லாம் சேர்த்தா? எல்லாம் சேர்த்து இருபத்தி அஞ்சாயிரம். Okay okay. ஆ எந்த ஊர்ல போகுது? சரி சரி. இருபத்தஞ்சாயிரம். ஆடு மட்டும்தான் இந்த சந்தைக்கு வரும். எட்டயபுரம் சந்தையில ஆடு மட்டும்தான். இந்த சந்தையில வந்து பொட்டுக்குட்டிகள் தான் நல்லா ஃபேமஸா இருக்கும். இது பொட்டும் மயிலம்பாடி ரெண்டும் சேர்ந்து நிற்கு.
குத்தியாகி போச்சுண்ணே, இது குத்தியாகி போச்சு. இன்னும்
கன்னியாடு ரெண்டு குட்டி, நல்லா வளர்ப்பு குட்டி, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன்று போல கட்டி விட்டுருக்காங்களே. என்ன விலைக்கு முடிஞ்சது? எவ்வளோ?
முப்பத்தி மூணு.
எப்படிங்க? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம். முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிடா வாங்கியிருக்காங்க. நல்ல ஜம்முன்னு இருக்க. காய் அடிச்ச கிடாவா?
இல்ல காக்கடை ஆட்டுக்கு
காய் அடிக்காத கிடா. ஆட்டுக்கா வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு சேர்ந்துருச்சு, ஆறு பல்லு போட்டுருக்கு.
பல்லு சேர்ந்துட்டு ஆறு பல்லு, சூப்பரா இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிச்சீங்க?
முப்பத்தி ஏழு சொன்னாங்க, முப்பத்தி மூணுக்கு வாங்கியிருக்கு.
சரி, முப்பத்தி மூணு. எல்லாரும் ஒரு ரெண்டு பல்லு இல்ல பல்லு போடாத கிடா வாங்குவாங்க, நீங்க இதை வாங்கியிருக்கீங்களே.
இது ஆட்டுக்கு நல்லா இருக்கு, கடாயா இருந்துச்சு, அதனால வாங்கிட்டோம்.
ஆ, ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி வாங்குறது?
நல்லா நல்லா கலர் பார்த்து வாங்கணும்.
கலர்னா?
கலர் செவலப்பூருக்கு கலராக இருக்கு, அது மாதிரி உயரமா இருக்கு, நல்ல உயரம்.
ஓஹோ, ஆ சரி. ம், இதை நம்ம பல்லு சேர்ந்துட்டுனா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம வச்சு பயன்படுத்த வச்சுக்கலாம்.
இது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வைக்கலாம்.
எவ்வளோ ஆடுகள் வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஒரு முப்பது ஆடு வச்சிருக்கோம்.
முப்பது. எல்லாம் இந்த மாதிரி கொடியாடுகள் தானா?
ஆமாம், கொடி ஆடு தான் இருக்கு.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு, வாங்கலாம்.
ஆமாம், சரி. Channel YouTube channel Tamil Tamilar.
Tamilar Nilam லைவ்ல போயிட்டு உங்க வீடியோ வாங்கியாச்சா?
ஆமா,
எந்த ஊருன்னு போகுது?
தூத்துக்குடி போகுது. கல்யாண பஸ்
அப்படியா? எந்த மண்டபம்? அழகர் அழகர் இல்லையா? நம்ம தூத்துக்குடி தான். எனக்கு போறதுக்கு வழி இல்லையே. சரி,
உரக்கடைக்காரங்க.
சந்தையில வந்து வீடியோ எடுக்க முடியல, எல்லாமே கூட்டமா இருக்கிறதுனால ஆடுகளை சரியா காட்ட முடியல. நிச்சய நல்லா இருக்கு.
கூட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. புதியம்புத்தூர் எட்டயபுரம் ஆடு எங்க நல்லா இருக்கும்? ரெண்டுலயும் ஒரே வியாபாரிகள் தான். உங்க திறமை தான் இருக்கு வாங்குறது. ஹாய் செய்யாறு கமல், வணக்கம் சார். ரெண்டு சந்தையிலையும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். என்ன இதுல எட்டயபுரத்துல வந்து ஆனா ஆனா வாங்க ஆனா வாங்க ஆயிரக்கணக்கான ஆடுகள் வரும். புதியம்புத்தூர்ல ஒரு குறைவாக தான் வரும். சிறிய பிரைவேட் சந்தை தான் புதியம்புத்தூர் அப்படிங்கிறது. அதனால புதியம்புத்தூர்ல பார்த்து வாங்க முடியாது. இதுல நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். ஏகப்பட்ட ஆடுகள் வரும். ஆட்டுக்குட்டி கிடைக்குமா? ஸ்ரீ ஸ்ரீ ஷா கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். ஆட்டுக்குட்டி எல்லாம் கிடைக்கும். அந்த சைடு கூட்டம் அதிகமா இருக்கு பாருங்க, அவ்வளவு கூட்டம் தான். விடிய காலம் மூணு மணிக்கு மக்கள்லாம் எந்திரிச்சிருவாங்க. ஏன்னா முத நாள் நைட்டு வெள்ளிக்கிழமை வர்றதுனால மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. அவ்வளவுதாங்க, சந்தையில் இருக்கிற முழு ஆடுகளையும் உங்களுக்கு காட்டியாச்சு.